ஏன்னா என் பையனுக்கு வந்து பல்லு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. அது உள்ளே கட்டி இருந்தது. ப்ளஸ் அதுக்கு மேலே வந்து பல்லு மாதிரியே ஒன்று இருந்தது. அது என்ன பண்ணுறது தெரில. நானும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தேன், 2-3 ஹாஸ்பிட்டல்ஸில் போய் பார்த்தேன்.
Okay ma'am.
எல்லாம் 15,000 20,000 மேலே தான் கேட்குறாங்க.
Okay okay ma'am.
நான் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சுட்டு இருக்கும்போது இது வந்து ஆன்லைனில் பார்த்தேன், இவங்களோட இதுவை யூடியூப்பில் பார்த்து அதில் வந்து நாங்கள் அப்போ இது பண்ணிட்டோம், அப்ளை பண்ணிட்டு அவங்க வந்து எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க.
ம். யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க மேமோட. ஆ. ம் ம்.
சரி வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்து ஒன்றுமே இல்லை. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்லாம் காமிச்சு இதுதான் ப்ராப்ளம் சொன்னேன்.
ம்.
அவங்க இந்த இது வேறு மற்ற ஸ்கேன்ஸ்லாம் எடுக்க சொல்ல எதுவுமே சொல்லலை.
ம் ம்.
மற்ற டாக்டர்ஸ்லாம் நிறைய ஸ்கேன் எடுங்க, அவனுக்கு இது வீசிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படிலாம் சொல்லி எங்களை அலக்கழிச்சு விட்டுட்டாங்க.
ம். ம் ம்.
இப்போ பரவாயில்ல, ஒரே வாரத்தில் என் குழந்தைக்கு வந்து அந்த சர்ஜரி பண்ணி அந்த கட்டியும் எடுத்துட்டாங்க. அந்த தேவையில்லாத அந்த பல்லு மாடல் மாதிரியே ஒன்று இருந்தது, அதையே சர்ஜரி பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டாங்க.
உள்ள ஒரு பல்லு சர்ஜரி பண்ணும்போது. ம்.
இப்போ என் குழந்தை ரொம்ப நல்லா இருக்கான்.
ஆமாம்.
நான் எவ்வளோ பயந்து பயந்து வந்து இங்கேயும் ஒன்றுமே இது பண்ண மாட்டாங்களோ, ஏதாவது காசு இன்னும் அதிகமாக செலவாகுமோன்னு நான் நினச்சேன்.
ஆ. ம் ம்.
ஆனால் பரவாயில்லை, எனக்கு வந்து என் குழந்தைக்கு இந்த மாதிரி சரியாகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நல்லபடியாக ஆக்கி கையில் குத்துறாங்க என் குழந்தைய.
ஆமாம்.
உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு இவங்களை வந்து அணுகுங்க.
பேமெண்ட். ஆ. ம்.
இங்கே வந்து பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும். இவங்க வந்து நல்லா பார்க்குறாங்க, சர்ஜரியும் சூப்பராக பண்ணுறாங்க.
நல்லா. ம்.
ஒரே நேரத்தில் அது என்ன சொல்கிறது, நம்ம எங்கெங்கேயோ போய் பயப்படுறோம் குழந்தைங்களுக்கு ஊசி போடலாம்.
Okay ma'am.
ஆனால் இவங்கெல்லாம் ஈஸியாக போட்டு குழந்தைங்கள விளையாடுற மாதிரி பேசி அழகாக முடிச்சிடுறாங்க.
ம். முடிச்சு. Okay ma'am. Okay.
எனக்கு தெரிஞ்சு இங்கே வரது ரொம்ப பெஸ்ட்.
ஆனால் கட்டின்னு சொன்னீங்க, ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது அதில் உள்ள ஒரு பல்லு மாதிரி இருந்தது இல்லைங்களா?
ஆமாம், பல்லு மாதிரி அந்த மாதிரி இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆ.
வெறும் கட்டி மட்டும் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
உள்ளே பார்த்தா தெரியுது பல்லு மாடலே ஏதோ ஒன்று இருக்குது.
ஆ. ஆமாம், இருந்தது. ஈஸியாக எடுத்தாச்சு இல்லைங்களா?
ஆமாம், அது வந்து என்ன குழந்தை கூட கஷ்டம் கூட படலை.
நம்ம மேம் வந்து ஈஸியாக எடுத்துட்டாங்க. ஆமாம்.
வந்து ஒரு ஒரு வாரம் 2 நாளில் கஷ்டப்படுவான்னு நினச்சேன். அந்த அதுக்கான ஏற்ற மாத்திரை கூட கொடுத்துட்டாங்க.
ம். வீக்கம் வலி எதுவும் இல்லைல்ல தம்பிக்கு?
எதுவுமே ஆகலை குழந்தைக்கு, சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை.
ஆ ஆ. ம்.
இத்தனைக்கு வீசிங் குழந்தைன்னு எத்தனை பேரும் அலக்கழிச்சாங்க வேணான்னு சொல்லிட்டு.
ஆ.
ஆனால் என் குழந்தைக்கு ஒரே வாரத்தில் முடிச்சு கொடுத்தாங்க.
முடிச்சாச்சு.
நல்லா இருந்துச்சு.
கேஷ் பொறுத்த வரைக்கும் இங்கே எவ்வளோ ரொம்ப மேம் ஹாஸ்பிட்டலு?
கேஷ்லாம் அவ்வளோ பயப்படவே தேவையில்ல, நார்மல் கேஷ் தான்.
ம் ம்.
என் குழந்தைக்கு 15,000 25,000 வரைக்கும் கேட்டாங்க. இங்கே 5,000த்துல முடிச்சாங்க எனக்கு என் குழந்தைக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கம்மி தான்.
அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்.
Okay ma'am, thank you ma'am.
ரொம்ப thanks madam.
Thank you ma'am, thank you.